ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறதும், அந்த கிரகங்கள் மூலமாகவும் அந்த கிரக சேர்க்கைகள் மூலமாகவும் என்ன யோகங்கள் நடக்க போகுது, அது உங்க தனிப்பட்ட முறையில யாராருக்கு என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற நம்ம முழுமையா பார்க்கலாம். இப்ப ஐப்பசி மாதத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் கடக ராசிக்கு வந்திருக்காரு. அதுவும் பாருங்க அதிசார மாதம் உச்சமாகிறார். 10ஆம் தேதி வரைக்கும் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 12ல போய் விரயத்துல நிக்குது. அதனால பெருசா 10ஆம் தேதி வரைக்கும் புதிய முயற்சிகள் வேண்டாம். குலதெய்வம், உங்க இஷ்ட தெய்வங்கள், உங்களுடைய முன்னோர்கள், அவர்களுடைய ஆசைகள், அருள் எல்லாமே கிடைக்க போகுது இந்த மாசம். அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறதும், அந்த கிரகங்கள் மூலமாகவும் அந்த கிரக சேர்க்கைகள் மூலமாகவும் என்ன யோகங்கள் நடக்க போகுது, அது உங்க தனிப்பட்ட முறையில யாராருக்கு என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற நம்ம முழுமையா பார்க்கலாம். இப்ப ஐப்பசி மாதத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் கடக ராசிக்கு வந்திருக்காரு. அதுவும் பாருங்க அதிசார மாதம் உச்சமாகிறார். அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இங்கேயே தான் இருக்க போகிறார். கூட என்ன பண்றாரு அப்படின்னா சுக்கிரன் 16ஆம் தேதிக்கு மேல மாறப்போகிறார். இந்த இடத்துல சூரியன் நீசம். ஆனா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 16ஆம் தேதி நீசத்திலிருந்து மறுபடியும் ஆட்சி பலம் பெற்று சூரியனோட இணைய போகிறார். இந்த சூரியனும் சுக்கிரனும் சேரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம். இது வந்து உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதே போல செல்வ செழிப்போட வாழக்கூடிய ஒரு அமைப்பு, அரசாங்க பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வளர்ச்சி, அரச போக வாழ்க்கைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த யோகம் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு தந்தைக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். இந்த குழந்தைகள் வளர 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 செல்வ செழிப்பு இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கறதா இந்த சுக்கிர ஆதித்ய யோகம். அது மட்டும் இல்லாம இந்த சூரியன் நீசமாகும் பொழுது இந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வரும் பொழுது இந்த சூரியனுக்கு பவர் கிடைக்கும். அப்ப எப்படி ஆகும்னு கேட்டீங்கன்னா இது விபரீத ராஜயோகமாக நீசபங்க ராஜயோகத்தை இந்த சூரியன் பெறுகிறார். அப்ப நீசபங்க ராஜயோகம் பெறக்கூடிய சூரியன் எல்லாருக்குமே நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பை தான் கொடுக்க போகிறார். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி விருச்சிகத்துக்கும், அதே போல புதன் பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி விருச்சிகத்துக்கு வர்றாங்க. இந்த புதனும் செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல நாலேஜ். அதே போல எந்த இடத்தில் இருக்கின்றாரோ அந்த இடத்த உயர் பதவி, அதிகாரம், உயர் பதவி, உயர் புகழ் இதெல்லாமே கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். கூட புதன் அந்த குரு என்ன பண்றாருன்னா பாக்குறாரு.
அப்ப குருவினுடைய பார்வை இந்த செவ்வாய்க்கு புதனுக்கு விழுகுது. அப்போ குரு செவ்வாயை பார்த்தால் குரு மங்கள யோகம். இந்த குரு மங்கள யோகம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முழுக்க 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 வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கும். ஆயுள் பலத்தை தீர்க்கமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல இந்த குரு புதனை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்ல நாலேஜ். அதே போல எந்த விஷயங்கள் செய்தாலும் அது கூர்மையான சிந்தனைகளை அதிகப்படுத்தி கொடுப்பார். எதையும் யோசிச்சு செய்வாங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வாங்க. தெய்வத்தினுடைய அனுகிரகம் நிறைய இருக்கும். ஒரு கோயிலுக்கே போனாலும் கூட அங்க என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கறத கூட யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு சாதுரியமான ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்கறதா இந்த குரு புதனை பார்க்கிறது, குரு புதன் சேர்க்கை அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். இப்ப இத்தனை யோகங்கள் இந்த மாசம் இருக்கு. சனி பகவானும் வக்ரகதியில தான் இருக்காரு நவம்பர் மாசம் வரைக்குமே. சோ யாராருக்கு என்னென்ன செய்யுது அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். விருச்சிக ராசி, ராசியின் அதிபதி உங்க ராசிக்கே 10ஆம் தேதிக்கு மேல வரப்போகிறார். 10ஆம் தேதி வரைக்கும் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 12ல போய் விரயத்துல நிக்குது. அதனால பெருசா 10ஆம் தேதி வரைக்கும் புதிய முயற்சிகள் வேண்டாம். ஆனா 10ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா ராசி அதிபதி ராசி ரொம்ப பலமான அமைப்பு, நல்ல அதிர்ஷ்டமான அமைப்பு. குரு பார்வை வேற நிக்குதுங்க. அப்ப குரு பார்வை வரும் பொழுது செவ்வாய் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, வீடு சார்ந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி பண்ணி கொடுப்பது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 6ஆம் அதிபதி. அப்ப 6 கூடையவரும் ராசிக்குள்ள வரும் பொழுது வேலை வாய்ப்பு நிச்சயமா கிடைக்கும். நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் கடன் ஏற்பட்டுருச்சு, நகையெல்லாம் அடமானத்துல வச்சாச்சு, நகை தொலைஞ்சிருச்சு, பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டோம், அதை விட உடம்பு ரொம்ப புரட்டுது, இதெல்லாம் உடம்பு வந்து சரியில்லை அப்படிங்கறது எல்லாமே உண்டு. இப்ப இது எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் உண்டு. ஏன்னா ராசி அதிபதி பலமாகிறார். குரு 8ல் மறைஞ்சிருக்கக்கூடிய குரு 9ஆம் வீட்டுக்கு வந்துட்டார். அப்போ ராசியை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். அது மட்டும் இல்லாம 3ஆம் இடத்தை பார்த்து உங்க முயற்சியும் பல மடங்காக உயர்த்த போகிறார். நீங்க எது செஞ்சீங்கனாலும் வெற்றி இந்த மாசம். அப்ப 2 மற்றும் 5 குடையவராகி 9ஆம் வீட்டுல இருக்கும் பொழுது 5 9ங்கிறது தெய்வ அனுகிரகத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப உங்க குலதெய்வம், உங்க இஷ்ட தெய்வங்கள், உங்களுடைய முன்னோர்கள், அவர்களுடைய ஆசைகள், அருள் எல்லாமே கிடைக்க போகுது இந்த மாசம். குழந்தைங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண போறீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதே போல சொந்த மாவட்டத்துல இருந்து இன்னொரு மாவட்டம் ஒரு இடமாற்றம் பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு அதிர்ஷ்டமான மாசம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. இப்பெல்லாம் பணத்தை திருப்பி தொலைஞ்சு போன பணம் எல்லாம் கிடைக்கிறது, அதே போல அடமானத்துல வச்சிருக்கிற நகையெல்லாம் மீண்டும் எடுத்துட்டு வர்றது, இதெல்லாம் இந்த மாசம் நடக்கிறதுக்கு அதீத வாய்ப்புகள் உண்டு. அல்லது அது கொஞ்சம் கட்டுறதுக்காக ஏதாவது ஒரு பணம் வந்துடும். அடுத்தது வந்து சனி வக்ரமான்னு பாத்துக்கோங்க ஜாதகம். சனி வக்ரமாக இருந்துட்டு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உங்க ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கை கூடி வரும். ஏன்னா செவ்வாயும் வேற உங்களுக்கு குரு பாக்குது.
அதனால வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது, முயற்சிகள் கைகூடி வர்றது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சனி வக்கரமாக இல்ல உங்க ஜாதகத்துல அப்படின்னா கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் தாயினுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஒரு முறைக்கு பல முறை முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய உழைப்பை பல பல மடங்கு பெருக்குங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சாதாரணமா போகாம ஒரு முறைக்கு 2-3 முறை வந்து உங்களுடைய உழைப்பை கொட்டினா தான் அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த மாசம் உண்டு, சனி வக்கரமாக இல்லைன்னா. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 7 மற்றும் 12ஆம் அதிபதியாகி நீசமாகுது. 7 குடையவர் நீசமாகுது அப்படின்னாலே ஒரு 16ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் தள்ளி போடுறது நல்லது. அதே போல ஒரு பொண்ணு பாக்குறீங்க, ஒரு மாப்பிள்ளை பாக்குறீங்க, அல்லது புதுசா ஒரு வரன் பாக்குறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு 16ஆம் தேதி வரைக்கும் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவிகள் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் இந்த காலகட்டங்களை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது நல்லது. அடுத்தது அவரே 12ஆம் அதிபதியும் ஆகிறதுனால, அவரு நீசமாகிறதுனால வெளியூர் வெளிநாடு பயணத்தை இந்த காலகட்டங்களை தவிர்த்து கொள்ளுங்க. இப்ப போனீங்கனாலும் தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பண விரயம், தேவையில்லாத பயணங்கள் மூலமாக பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதி இழப்பு, இதுதான் நடக்கும். அப்போ 16ஆம் தேதிக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இந்த சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா வீட்டுக்கு ஆட்சி பலம் பெற்று மகாலட்சுமி வீட்டுக்கு வரப்போகிறார். மூல திரிகோண வீடுன்னு அர்த்தம். இங்க ரொம்ப பலம் ஜாஸ்தி சுக்கிரனுக்கு. அப்ப அங்க வரும்பொழுது நீங்க கண்டிப்பாக வரன்கள் நல்ல வரனா அமைஞ்சு வரும். இப்ப வெளியூர்ல மாப்பிள்ளை பாக்குறீங்க, வெளிநாட்டுல மாப்பிள்ளை பாக்குறீங்க, சொந்த ஊர் விட்டு வெளியே பாக்குறீங்க, சொந்த பந்தத்தை விட்டுட்டு வெளியே பாக்குறீங்க, இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதெல்லாம் நல்லா அமைஞ்சு வரும். அப்ப கணவன் மனைவியோட சேர்ந்து வெளியூர் போறது, ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றது, குடும்பத்தோட சேர்ந்து ஒரு சந்தோஷமான ஒரு பயணங்கள், இதெல்லாமே இந்த மாசம் விருச்சிகத்துக்கு உண்டு. அப்ப 12ஆம் அதிபதி 12ல இருக்கிறது தானா, 12ஆம் அதிபதி 12ல இருக்கிறது ரொம்ப யோகம். நல்ல தூக்கம் வரும், ஃபர்ஸ்ட் நிம்மதியா இருப்பாங்க, கணவன் மனைவி அந்யூன்யமா இருப்பாங்க. அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த 12ஆம் இடம் வலுத்தவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா தானா சம்பாரிச்சு தானா மேல வரக்கூடியவங்கன்னு அர்த்தம், யாருடைய உதவிகளும் இல்லாம. அப்ப இதெல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பல மடங்காக பெருக போகுது அப்படிங்கறது அமைப்பு. அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா புதன் 8 மற்றும் 11ஆம் அதிபதியாகி உங்க ராசிக்குள்ள 7ஆம் தேதிக்கு மேல குருவினுடைய பார்வையில வரப்போகுது. அப்ப 8 குடையவர் அப்படிங்கிறது திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது பணம் கொடுத்துட்டு வரல, ரொம்ப வருஷம் ஆச்சு, திருப்பி கொடுப்பாங்களா அப்படின்னா இந்த புதன் வரக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமா கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, அல்லது கொஞ்சமாவது கொடுப்பாங்க. அப்ப அவரே 11ஆம் அதிபதி லாபஸ்தானாதிபதி ஆகிறார் இல்லைங்களா? அப்ப லாபத்தை பெருக்க போறார், தொழில் வளர்ச்சியை தரப்போகிறார் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே உண்டு. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய கவலைகள் எல்லாம் விலக போறதுக்குண்டான ஒரு அமைப்பு அப்படிங்கிற இந்த மாசம் உண்டு. அப்போ அடுத்தது சூரியன். சூரியன் யாரு உங்க ஜாதகத்துக்கு? 10 குடைவர், பதவி ஸ்தானாதிபதி மற்றும் தொழில் ஸ்தானாதிபதி. ஆனா அவர் நீசமாகிறார். இந்த மாசம் முழுவதும் நீசம்தான். ஆனா என்ன பண்ணுதுன்னா இந்த சுக்கிரனோட 16ஆம் தேதிக்கு மேல சேர்ந்து இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் விபரீத ராஜயோகமாக உங்களுக்கு நீசபங்க ராஜயோகத்தை இந்த சூரியன் பெறுது. அப்ப 16ஆம் தேதி வரைக்கும் தொழில் ரீதியாக புதிய முயற்சிகளோ ஒரு பயணங்களோ வேண்டாம். 16ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா தொழில் வளர்ச்சி உண்டு. தொழில் ரீதியாக நீங்க ஏதாவது மூவ் அப் பண்ண 12ஆம் இடம் தான், ஆனா இருந்தாலும் 16ஆம் தேதிக்கு வரைக்கும் சுத்தமாவே டச் பண்ண வேண்டாம் தொழில் ரீதியாக. அதற்கு மேல ஓரளவுக்கு மூவிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு உண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. சோ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாசம் அருமையான மாசம். குரு பார்வையில ராசிக்குள்ள வருது. இன்னொன்னு பாருங்க, சனியை வந்து குரு பாக்குது. வஜ்ர சனி இருந்ததுன்னா குழந்தைகள்னால கொஞ்சம் மனக்கவலை இருந்துகிட்டே இருந்துரும், குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி அங்க பார்க்கும்பொழுது உங்களுக்கு சில பிரச்சனைகள் மூலமாக வலிகள் உண்டு. ஆனா குரு பார்வை பெறும் பொழுது முழுக்க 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 அந்த வலிக்கு ஒரு மருந்தாகவும் அல்லது வேற வழியில் ஒரு சந்தோஷத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். விருச்சிகத்து அதாவது ராசி அதிபதி வலுக்குது, அந்த ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பாக்குது. அப்ப இத்தனை நாள் இருந்து வந்த இருள் விலக போகுது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு முதல் ஆரம்ப கட்டம் தான் இது. அதனால விருச்சிகம் சூப்பரா இருக்க போகுது. இதற்கு மேல எல்லாமே கொஞ்சம் தைரியமா இருங்க, அவ்வளவுதான். மற்றபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும். இதே ஜாதகம் இன்னும் பலமா இருந்தா நான் சொல்வதை விட இன்னுமே ஒரு நல்ல பலன்கள் நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகளும் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.